ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஏழாம் திருவாய்மொழி. பெருமான் அடைவதில் இருக்கிற பேரின்பத்தை நமக்கு உபதேசம் செய்கிறாய், அருளி செய்கிறார் நம்மாழ்வார். பாசுரம் எப்படி இருக்கு? முதல் பாசுரம் பார்ப்போம். பிறவி துயர் அற ஞானத்துள் நின்று துறவிச்சுடர் விளக்கம் தலை பெய்வார் அரவனை ஆழிப்படை அந்தணனை மறவியை என்று மனத்து வைப்பாரே. பிறவி துயர் அற, அர்த்தமாக உங்களுக்கு இந்த பிறவியால் ஏற்படுகின்ற துயர்கள் எல்லாம் போகும்படியாக ஞானத்துள் நின்று, நல்ல ஞானத்தோடு நின்று. நல்ல ஞானம்னா என்ன? ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது, பெருமானை பற்றி தெரிந்து கொள்வது, பெருமானை எப்படி அடைவது என்ற அந்த இதெல்லாம் தெரிஞ்சவர் அவர். ஞானத்துள் நின்று துறவி சுடர் விளக்கம் தலை பெய்வார். துறவி எல்லாவற்றையும் விற்றுவிட்ட நிலை, ஆத்மா மாத்திரம் தனியா இருக்கிற நிலை. இந்த ஆத்மாவை நன்கு உணர்ந்தவர். இந்த ஆத்மாவினால் ஏற்படுகின்ற சுகம், இதுதான் கைவல்யம்னு சொல்லுவார், ஆத்ம சுகம். நானே எல்லாம்ங்கிற நிலைமை ஸ்ரீ வைஷ்ணவத்துல இது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. திரு வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீ வைஷ்ணவம் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. பெருமானோடு இணைந்து இருக்க வேண்டும். நாம் நாம் தனியாக சுகத்தை அனுபவிக்க, ஆனந்தத்தை அனுபவிக்க இயலாது என்கிற என்று நம்புகிறது வைஷ்ணவம். அது தலைப்பெய்வார். வேற ஒன்றும் இல்லை, இந்த பிறவி துயர்களை அறுப்பதற்காக ஆத்ம ஞானம் பெற்று ஆத்ம சுகத்தை அடைய விரும்புவார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? அரவணை, வேற ஒன்றும் இல்லை, அவனே தர்மம், ராமனே தர்மம். அது மாதிரி தர்ம வழியில் நிற்பவனை, அறவழியில் நிற்பவனை, ஆழிப்படை அந்தணனை, சக்கராயுதத்தை தனது ஆயுதமாக கொண்ட அந்த அந்தணனை, எல்லாம் அறிந்தவனை, மறவியை இன்றி, ஒருவித மறத்தலும் என்றான். மறவியே மறவியை இன்றி என்ன மறத்தல், மற மறத்தல் இன்றி மனத்து வைப்பாரே. அந்த பெருமானை தன் மனத்துக்குள் வைப்பார்கள். அதாவது ஆத்ம ஞானம் பெற்று ஆத்மசுகம் என்கிற கைவில் கைவில்ல கைவல்யத்தை அடைய விரும்புவோர் இந்த பெருமானை தன்னுடைய மனத்தில் மறத்தல் இல்லாமல், மறவி இல்லாமல் வைத்துக் கொள்வார்கள் என்பதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். படிக்கிற பாசுரம், துயரற பிறவி துயர் அற ஞானத்துள் நின்று துறவி சுடர் விளக்கம். சுடர் விளக்கம்ங்கிறது அந்த நியாய அந்த ஆத்ம ஞானத்தால் ஏற்படுகின்ற அந்த பிரகாசம். தலை பெய்வார், அதை அடைய விரும்புவார்கள். அரவணை அரவணை ஆழிப்படையந்தணனை மறவியை என்று மனத்து வைப்பாரே. வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலன் ஐந்தும் துஞ்சக் கொடான் அவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்து உயர்ந்து அப்பால் அவன் எங்களாயர் கொழுந்தே. வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் தொஞ்சக் கொடான் அவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்து உயர்ந்து அப்பால் அவன் எங்கள் ஆயர்கொழுந்தே. இங்கேருந்து நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். எப்பால் எவர்க்கும் எல்லா இடத்திலும் எல்லாரையும் விட நலத்தால் உயர்ந்து உயர்ந்து உயர்வர உயர் நலம் உடையவன்கிறத எல்லா நலத்திலும் உயர்ந்து நிற்பவன். நலத்தால் உயர்ந்து உயர்ந்து அப்பால் ரொம்ப பெரிய இடத்துல இருக்கான் அவன், ரொம்ப சேயோன் அடைவதற்கு அரியவன் அவன். சேயோன்கிறத அப்பால் அவன் அவன் அங்க இருக்கான் அவன தூரத்துல, அதாவது யாராலும் எளிதில் அடைய முடியாதவனாக இருக்கிற அவன் இருக்கானே, அவன் வேற யாரும் இல்லை, எங்கள் ஆயர் கொழுந்தே, எங்களுடைய ஆயர் குலத்தில் பொறு பிறந்த அந்த கண்ணன் அவன் என்ன பண்ணுவான்? வைப்பாம் மருந்தாம். அவன் வைப்பு, வைத்தமாநிதி என்று சொல்வார்கள். வைப்புன்னா பிற்காலத்தில் பயன்படுத்துவதற்காக நாம் சேமித்து வைக்கிற அந்த ஐஸ்வர்யம். இந்த காலத்துல ப்ராவிடன்ட் ஃபண்டுன்னு சொல்வார்கள். அப்புறம் மருந்தாம், மருந்தாம் பிறவி நோயை, உடல் நோயை, மனநோயை எல்லாம் போக்குகின்ற மருந்தானும் இருக்கிறான். பேஷஜம் பிஷக்கு அப்படின்னு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமம். பேஷஜம் என்றால் மருந்து, பிஷக்கு என்றால் டாக்டர். அவன் இப்பா மருந்தாம், அவன் அவன் என்ன பண்ணுவான்? அடியரை, தன்னுடைய அடியார்களை வல்வினை துப்பாம், நாம செய்கின்ற வினைகளுக்கெல்லாம் இருப்பிடமான காரணமான புலனைந்தும், துப்புன்னு என்ன அர்த்தம்? நம்மை வல்வினைகளை செய்ய தூண்டுகின்ற சக்தியை உடைய அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த துப்பு புலனைந்தும் ஐந்து ஞான இந்திரியங்களையும் ஞான இந்திரியங்களால் துஞ்சக்கொடான் துஞ்சக்கொடான் அவன் அவன் வந்து ஞான இந்திரியங்கள் ஞான இந்திரியங்களால் அடியார்கள் அவதிப்படாம். துஞ்சன்னா அழிந்து போறதுன்னு அர்த்தம். இல்லை அவதிப்படாமல் பார்த்து கொள்வான் அவன். யார் அவன்? எங்கள் ஆயர் கொழுந்து. இதுதான் அர்த்தம். இதான் இந்த பாசுரம் புரிஞ்சு கொடுத்து நினைக்கிறேன். படிக்கட்டுமா? வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலன் ஐந்தும் துஞ்சக் கொடான் அவன். இந்த ஐந்திரியங்கள், ஐந்து ஞான இந்திரியங்களை நம்மை துன்புறுத்தாமல் பார்த்து கொள்வான்னு புரிஞ்சுட்டா கூட போறோம். எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்து உயர்ந்து அப்பால் அவன் எங்கள் ஆயர் கொழுந்தே. இப்ப அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? ஆயர் கொழுந்து ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்கச் சோதியை தூய அமுதை பருகி பருகி என் மாறப்பிறவி மாயப்பிறவி மயர்வு அறுத்தேனே. ஆயர் கொழுந்தாய் கண்ணனாய் சாதனார்த்தம். அவரால் புடையுண்ணும், அவர்களால் தண்டிக்கப்பட்டான் அவன். உரல்ல கட்ட கட்டுப்பட்டான், அவர்கள் தாம்பால் அடித்தார்கள், தான் புடையுண்ணும். அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை, இது மாதிரி மாயங்கள் செய்தான். தானே கட்டுண்டான், தானே அழிபட்டு கொண்டான், ஏங்கிய எழிவு அப்படின்னு நம்மாழ்வார் எழுதின மாதிரி ரொம்ப அழுதான், என்னை விட்டுவிடுங்கோள் என்று ஏங்கினான். அந்த மாதிரி மாயப்பிரானை என் மாணிக்க சோதியை, மாணிக்கம் போன்ற பச்சை நிற பிரகாசத்தை உடையவன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மாணிக்க சோதியை தூய அமுதை, அமுதைன்னு சொன்னாலே போறோம். தூய அமுதை அர்த்தமா தூய அமுதை பருகி பருகி இந்த பெருமானுடைய குணாதிசயங்களில் ஆழ்ந்துபட்டு அந்த ஆனந்தத்தை பருகி பருகி என் என்னுடைய மாயப்பிறவி, என்னுடைய பிறவி என்கிற மயர்வு அறுத்தேனே, மயக்கத்தை போற்றி கொண்டேன். இந்த மாயங்களினால் மயங்காமல் இருந்தேன், மயங்காமல் இருக்கின்ற தெளிவு பெற்றேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா பாசுரம்? ஆயர் கொழுந்தாய் அவரால் புடை உண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்கச் சோதியை தூய அமுதை பருகி பருகி என் மாயப் பிறவி மயர்வு அறுத்தேனே. மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடற்கற்றையை அயர்வில் அமரர்கள் ஆதிக் கொழுந்தை என் இசைவினை என் சொல்லி யான் விடுவேனே. இந்த பெருமானை நான் எப்படி விடுவேன் அப்படின்னு சொல்றேன். பாசுரம் பார்க்கலாம். மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடற்கற்றையை அயர்வில் அமரர்கள் ஆதிக் கொழுந்தை என் இசைவினை என் சொல்லி விடுவேனே. மயர்வர என்னுடைய மயக்கமெல்லாம் தீரும்படியாக என் மனத்தே மன்னினான் தன்னை, என்னுடைய மனத்தில் வந்து நித்தியவாசம் செய்கின்ற அவனை, மன்னினான்னு அதான் அர்த்தம். நித்தியவாசம் செய் நித்தியவாசம் செய்கின்ற அவனை உயர் உயர்வினையே தரும், உயர்ந்த காரியங்களை செய்யும்படியாக என்னை தூண்டுகின்ற பொன் சுடர் கற்றை, வெறும் சுடரை இல்லை சுடர் கற்றையை வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரீக்குவன்சிஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் ஒரு க ஒரு ஒளி, அதான் ஒன் சுடர் கற்றையை அயர் அயர்வில் அமரர்கள். அயர்வுன்னா முன்னாடி படிச்சிருக்கோம், மறத்தல், மறப்பது சோர்வு, அயர்வுன்னா சோர்வுன்னு அர்த்தம். சோர்வில்லாதவர்கள், மறத்தல் இல்லாதவர்கள் இருக்கிற அமரர்கள் ஆதி கொழுந்தை, அவர்களுக்கு முதல்வனா அவர்களுக்கு காரணபூதனாக இருக்கின்ற அந்த பெருமானை என் இசை வினை, இசைவினா எனக்கு ரொம்ப பிடித்தவனை, என் இசை வினை என் சொல்லி யான் விடுவேனே. நான் எப்படி எந்த காரியம் என்ன காரணம் சொல்லி இந்த பெருமானை நான் விடுவேன் அப்படின்னு சொல்றார். படிக்கலாமா? மகர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடற்கற்றையை அயர்வில் அமரர்கள் ஆதி கொழுந்தை என் இசை வினை என் சொல்லி யான் விடுவேனே. விடுவேனோ என் விளக்கை என் ஆவியை நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து இள ஆட்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே. படிக்கலாம் நாம. விடுவேனோ என் ஆவி, விடுவேனோ என் விளக்கை, எனக்கு வழிகாட்டுகின்ற அந்த பிரகாசத்தை, எனக்கு வழிகாட்டுகின்ற அந்த ஒளியை, என் விளக்கை, என் ஆவியை, என்னுடைய உயிர் அவன், என்னுடைய ஆத்மாவே அவன், என் ஆவியை விடுவேனோ. நடுவே வந்து உய்ய கொண்ட நாதனை. நான் என்ன திடீர்னு நடுவில் வந்தான், அவனாவே வந்தான். நான் அவனை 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 பத்தி நினைக்கல, அவனை அவனை பத்தி ரொம்ப தீவிரமான, அவன் மேல எனக்கு தீவிரமான பக்தி கிடையாது, ஞானம் கிடையாது. அப்படி இருந்தும் கூட நடுவே வந்து உய்ய கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து இள ஆட்சியர் கண்ணினுள் தொட்டு, ஆட்சியர்களை தொடுவானான், வம்பு பண்றான், சீண்டினான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இள ஆட்சியர்களை சீண்டி அவர்கள் கண்ணினுள் விடவே செய்து, கண்ணினுள் விடவே செய்து அப்படின்னா தன்னுடைய பார்வையினாலே கண் சிமிட்டுறது புரிஞ்சுக்கலாம். கண்ணுடைய கண்ணுடைய சிமிக்கையினாலே சிமிக்கை செய்த அவர்களுக்கு விடவே செய்து விழிக்கும் பிரானையே. கண்ணனாக இள ஆட்சியர்களிடம் இவன் சீண்டினான், தன்னுடைய கண் சிமிக்கையினாலே அவர்களுடைய மனதை பறித்தான் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். படிப்பேன், படிக்கலாமா? விடுவேனோ என் விளக்கை என் ஆவியை நடுவே வந்து உய்ய கொண்ட நாதனை தொடுவே செய்து இள ஆட்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே. ஆச்சா. பிரான் பெருநிலம் கீண்டவன் பின்னும் விராய் மலர் துழாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்த மாயவன் என்னுள் இரான் எனில் பின்னை யான் ஒட்டுவேனோ. பிரான் பெருமான், என்னுடைய பெருமான், பெருநிலங்கீண்டவன் வராகமாய் இந்த உலகத்தை கடலிலிருந்து மீட்டவன், பெருநிலம் கீண்டவன் பின்னும் மேலும் விராய் துழர் மலர் துழாய் வேய்ந்த முடியன், விராய் துழை மலர்ந்துழாய் வேய்ந்த முடியன். விராய்னா வாசனை வாசனை வீசுகின்ற மலர் துழாய் வேய்ந்த முடி, அவனுடைய கிரீடத்தில் மலர் துளசியால் செய்யப்பட்ட வாசனை வீசுகின்ற அது சூட்டின்னு இருக்கான், அதான் அர்த்தம். விராய் மலர் துழாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்த மாயவன், சுக்ரீவனை நம்பச் செய்வதற்காக ஏழு மராமரங்களை ஒரே அம்பினால் துளைத்தவன், அதான் அர்த்தம். மராமரம் எய்த மாயவன் என்னுள் இரான் எனில், என்னுள்ள இரானலின் இல்லாது போய்விட்டால் அர்த்தம். என்னுள் இரான் எனில் என்னை என்னை யான் ஒட்டுவேனோ, நான் நான் என்னை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, தரிப்பேனோன்னு அர்த்தம். இல்லை விட்டு ஒட்டுவேனோ, உயிரே போயிடும் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். என்னை பின்னை யான் ஒட்டுவேனோ, தப்பா படிக்கணும், ஒட்டுவேனோ இரான் எனில், இல்லை இல்லாது போய்விட்டால் பின்னை அதற்கு பிறகு யான் ஒட்டுவேனோ, நான் அதை தாங்கிக் கொள்வேனோ, இல்லை என்னோட ஆத்மா என்னுடைய என்னுடைய உடலில் ஒட்டி கொண்டிருக்குமோ அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம், பாசுரம் படிக்கிறேன். பிரான் பெருநிலங்கீண்டவன் பின்னும் விராய் மலர் துழாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்தமாயவன் என்னுள் இரான் எனில் பின்னை யான் ஒட்டுவேனோ, யான் ஒட்டி என்னுள் இருத்துவம் என்றிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்று என் உயிரினில் கலந்து இயல்பான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்கவே. இப்ப அர்த்தம் பாருங்க. யான் ஒட்டி என்னுள் நிறுத்துவம் என்றிலன், நான் ஆசைப்பட்டு நான் அவனோட சேர்ந்து அவனை நெருங்கின்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். அவனை என்னுள் என் மனசுக்குள்ள வச்சுப்பேன் அப்படின்னு நான் நினைக்கல, அதான் அர்த்தம். யான் ஒட்டி என்னுள் இருத்துவம் என்றிலன், என்னுடைய மனதுக்குள் அவனை வைத்துக் கொள்வேன் என்று நான் நினைக்கல, என்றிலன் நான் அப்படி இல்லாம இருந்தேன். தான் ஒட்டி தானே வந்தான், தானே வந்து என்னை நெருங்கினான், வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து, என்னுடைய மனசே ஏமாத்திட்டான் அவன், அந்த நெஞ்சுக்கு தெரியாமல். என் தனி நெஞ்சுன்னு அர்த்தம் சுதந்திரமான நெஞ்சு, புரிஞ்சு? யாரு யாரு சொல்றதையும் கேட்காது. தனி நெஞ்சை வஞ்சித்து ஊன் ஒட்டி நின்று என்னுடைய உடலில் நின்றான். ஊன் ஒட்டினா ஊன்னா புரியுறது உங்களுக்கு, உடலில் நின்றான். நின்று என் உயிரில் கலந்து என் ஆத்மாவோடு கலந்தான். கலந்து இயல்பான், இப்படிப்பட்ட தன்மை உடையவனான். ஊன் இயல்வான் ஒட்டுமோ இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்விக்கவே. என்னை நெகிழ்விக்கவே அப்படின்னா என்னை நான் வருத்தப்படும்படியாக என்னை விட்டு போவானோ, என்னை விட்டு அகல்வானோன்னு அந்த அர்த்தம். கடைசியில இயல்வான் ஒட்டுமோ இனி, மேலும் என்னை விட்டு அவன் பிரிந்து போவதற்கு என்னுடைய என்னை வருத்தப்படச் செய்வதற்காக என்னிலிருந்து விலகுவானோன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அர்த்தமா அர்த்தம் உங்களுக்கு? யான் ஒட்டி என்னுள் நிறுத்துவம் என்றிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்று என் உயிரில் கலந்து இயல்பான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்விக்கவே. இப்ப பார்க்கலாம். என்னை நெகிழ்கிலும் என்னுடை நன்னெஞ்சம் தன்னை அகல்விக்க தானும் கில்லான்கினி பின்னை நெடும்பனை தோள் மகிழ மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே. அர்த்தம் பண்ணிக்கிற போது பின்னைனா நப்பின்னை, நப்பின்னுடைய நெடும்பனை தோள் மகிழ், அவளுடைய அனைத்து அவளுடைய தோலை அவளுடைய நப்பின்னுடைய தோளை அணைந்து இன்பமுறுகிற அந்த பீடுடை பெருமையுடையவன். நப்பின்னுடைய தோளை அணைந்து ஆனந்தப்படுகிற பெருமையுடைய அந்த முன்னை அமரர் முழு முழு முதலானே, அமரர்களுக்கெல்லாம் காரணபூதமாக இருந்த பிரான் முன்னை அமரர் முழு முதலான். அவன் என்ன பண்ணுவான்? அவன் என்னை நெகிழ் என்னை நெகிழ்கிலும், என்ன வருத்தப்பட செஞ்சாலும் என்னை நெகிழ்கிலும் என்னுடைய தன்னெஞ்சம் தன்னை, என்னுடைய நல்ல நெஞ்சத்தை விட்டு அகல்விக்க தான் தன்னை நெஞ்சத்தை நெஞ்சத்தை விட்டு போறதுக்கு கில்லான் இனி அவனுக்கு அவனால அதை பண்ண முடியாது, சாமர்த்தியம் கிடையாது. என்னை விட்டு அகல, என்னை நெஞ்சை விட்டு அகல அவனுக்கு சாமர்த்தியம் இல்லை. இதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். என்னை நெகிழ்கிலும் என்னுடைய நஞ்சத்தம் தன் நஞ்சம் தன்னை அகல்விக்க தானும் கில்லான் இனி பின்னை நெடும்பனை தோள் மகிழ்பீடுடை. அர்த்தம் அது உங்களுக்கு? பின்ன பின்னையின் தோளை அணைந்து மகிழ்வுகிற அந்த பெருமையுடைய முன்னை அமரர் முழு முதலானே. படிக்கலாமா? அமரர் முழு முதலாகிய ஆதியை அமரர்க்கு அமுதமீந்த ஆயர்கொழுந்தை அமர அழும்பத்துழாவி என்னாவி அமரத் தழுவிற்று இனி அகலுமே அகலுமோ. அர்த்தமார்த்தவங்களுக்கு அமரர் முழு முதலாய ஆதியை, ஆதியன காரணபூதன், அமரர்களுக்கும் மற்ற எல்லாவற்றிற்கும் காரணமாக இருந்தவனை அமரர்க்கு அமுது இந்த ஆயர் கொழுந்தை கண்ணனை சொல்ற, இருந்தாலும் அமரர்களுக்கு அமுதம் பாற்கடலை கடந்து கடைந்து அமுதம் எடுத்து அதை அமரர்களுக்கு இந்த அந்த ஆயர் கொழுந்தை அமர அழும்ப துழாவி என்னாவி. அமரனா நிதானமா ஒரு பதட்டமும் இல்லாமல், அழும்பனா ரொம்ப அழுத்தி பெருமா அவனை அணைந்து கொண்டது என்னுடைய என்னாவி, என்னுடைய ஆத்மா அவனை நன்றாக நிதானமாக எல்லா எல்லா உரிமையோடும் அணைந்து விட்டது. அண்ணாவி அமரத் தழுவிற்று அவனை நன்றாக அணைந்து கொண்டது. இனி அகலுமோ, என்னுடைய மனசு அவனை விட்டு இனி அகலுமோ. ஏன்னா அவனை அமர அழும்பத் துழாவி என்னாவி அமரத்தழுவிற்று இனி அகலுமோ. பாசனம் படிக்கலாமா? அமரர் முழு முதலாகிய ஆதியை அமரர்க்கு அமுதிந்த ஆயர் கொழுந்தை அமரத்தழும்பத் துழாவி என்னாவி அமரத்தழுவிற்று இனி அகலுமோ. அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருவல்ல எம்மான் நிகரில்லவன் புகழ் பாடி இளைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே. இவருக்கான அகலும் அகலில் அகலும், நாம பிரிஞ்சு போனா அவனும் பிரிஞ்சு போயிடுவான். அணுகில் அணுகும், நாம் அவன்கிட்ட போனா அவனும் நம்மிடம் நெருங்கி வருவான். புகழும் அரியன், ஆனா அவனை சேர்வது அவனிடம் புகழ்வது ரொம்ப கஷ்டமானவன் தான். பொருவல்ல மாயன், பொருவல்லன்னா சண்டை போடுறதுல ரொம்ப சாமர்த்தியானவன். பொருவல்ல மாய, அந்த படையா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பராக்கிரமம் உடையவர்களாக இருந்தாலும் சண்டை போடுறதுல அவன் சாமர்த்தியன். பொருவல்ல மாயன் நிகரிலவன் புகழ் பாடி, அவனுடைய பெருமைகளை அவனுடைய குணாதிசயங்களை பாடி இளைப்பிலம், நாங்கள் இளைத்து போக மாட்டோம். எங்களுக்கு அதில் ஒரு இளைப்பே கிடையாது, எங்களுக்கு அதில் ஒரு தளர்ச்சியே கிடையாது, பாடிட்டே இருப்போம். பகலும் இரவும் படிந்து குடைந்து, அது ராத்திரியா இருக்கட்டும் பகலா இருக்கட்டும், எல்லா நேரமும் அவனுடைய புகழை பாடி நாங்கள் தளர்ச்சி அடைய மாட்டோம்னு சொல்றது புரிஞ்சுக்கலாம்.
குடைந்தேன்னா ரொம்ப அதுல ஈடுபாடுபட்டு ஈடு ஈடுபட்டு படிக்கலாம். அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொறுவல்லவன் பொறுவல்லன் என்னம்மான் நிகரில் அவன் புகழ் பாடி இளைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே. அர்த்தம் பண்ணிக்கும்போது பகலும் இரவும் நிகரில் அவன் புகழ் பாடி படிந்து குடைந்து இளைப்பிலம் அப்படின்னு சொல்லு. அடுத்த பாசுரம். அக குடைந்து வண்டு உண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் மிடைந்த சொல் மிடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. குடைந்து வண்டுண்ணும் வண்டுகள் குடைந்து தேன் உண்கின்ற துழாய் முடி யானை துளசி துளசியை தன்னுடைய கிரீடத்தில் அணிந்திருப்பவனை அடைந்த தென்குருகூர் சடகோபன் அந்த பெருமானை அடைந்த நம்மாழ்வார் விடைந்த அருள் அருளி செய்த இயற்றிய இந்த சொல்தடை சொல்தடை ஆயிரத்தி இப்பத்து சொல்தடை அழகிய சொற்களால் செய்யப்பட்ட இந்த திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்களில் இந்த பத்து பாசுரங்கள் நோய்களை உடைந்து ஓடுவுக்குமே, நோய்களை அழித்து நம் நோய்களை நம்மிடந்து நம்மிடமிருந்து விரட்டும். இதான் அர்த்தம். இது படிச்சுடலாம் பாசுரம். குடைந்து வண்டு உண்ணும் துழாய் முடி யானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் மிடைந்த சொல் மிடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. புடிச்சுடலாம் புடிச்சுடலாம்னு நினைக்கிறேன்.